Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த நாளிலும் இந்த வாரத்திலே நாம் புதிய புதிய வார்த்தையில ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே காலையிலே உங்களுக்கு எபிரேயர் நிருபத்துல பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறேன். எபிரேயர் பதிமூணு ரெண்டு, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் என்று சொல்லி இந்த புஸ்தகத்தை எழுதின ஆசிரியர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய மனுஷன் ஆவினால் ஏவப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அப்படி உபசரிக்கும் போது அநேக பேர் அறியாமல் தேவதூதர் கூட உபசரிச்சிருக்காங்க என்று சொல்லப்படும். அப்படியானால் ரெண்டு காரியங்கள் இங்கே பார்க்க முடியும். ஒன்று உபசரிப்பு, இன்னொன்று தேவ தூதர்கள் அந்த உபசரிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லு. நம்ம எல்லாருக்கும் நம்ம நம்மை உபசரிக்கணும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு போனா நம்ம எல்லாரும் உபசரிக்கணும், கவனிக்கணும், என்ன வேணும், இப்படி வேணும், என்ன எல்லாம் கவனிக்கணும், கொடுக்கணும், நல்லா ஆசைப்படுவாங்க. பொதுவாக எல்லாருக்கும் அந்த ஆசை தான் இருக்கும். ஆனால் நாம் மற்றவர்களை உபசரிக்கிறோமா என்கிறதுல கொஸ்டின் வரும். நம்மை எல்லாரும் உபசரிக்கணும், ஆனால் நாம் மற்றவர்களை உபசரிக்கிறோம். அது அந்நியரை உபசரிக்க வேண்டும் என்று சொல். அந்நியர் என்றால் யார் முகம் தெரியாதவர்கள், புதுசாக அறிமுகம் அறிமுகமானவர்கள், இதுவரையுமே பார்த்திராத மக்கள். பாருங்க, வீடு தேடி ஜனங்கள் வரும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? பழைய நாட்களிலே பண்பாடு, தமிழர் பண்பாடு பழைய நாட்களிலே அந்த அளவுக்கு உபசரித்த நாட்கள்லாம் நம்ம கதைகளிலே கேட்டிருக்கிறோம், இப்படியெல்லாம் உபசரித்திருக்காங்க. ஆனா இந்த நாட்களோட இதே தான், அதே வசனத்தை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் பிள்ளையா இருக்கிறவர்கள் ஒன்றுமே இல்லாத, அறிமுகம் இல்லாதவர்கள் உதவி கேட்டு வரும்போது அவர்களை உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு தங்க இடம் கொடுக்க வேண்டும், அப்படியெல்லாம் நிறைய காரியங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ துரத்துண்டவர்களை வீட்டில் சேர்த்து கொள்ள வேண்டும், அவளை உபசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்பொழுது உருவாகும் அப்படின்னா, கர்த்தருக்காக பாருங்க, கர்த்தர் அதிகமா நேசிக்கிறவங்க மற்றவங்க நேசிப்பாங்க. மற்றவங்க நேசிக்கிறவங்க என்ன செய்வாங்க? முகம் காணாதவர்கள் கூட நன்மை மட்டும்தான் செய்வாங்க. அதை அந்நியரை உபசரிப்பது. ஒரு வீட்டுக்கு வந்த உபசரிப்புகள் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு சொந்தக்கார வீட்டுக்கு போனா கூட மூணு நாள் தான் விருந்து மருந்து, மூணு நாள்னு சொல்லுவாங்க. மூணு நாளைக்குள்ள அவங்க திரும்பிட்டாங்கன்னா அவங்க நல்ல வழியில போவாங்க. மூணு நாள் கழிஞ்சிச்சுன்னா எல்லாமே மாறிடும், கவனிப்பு மாறும், சாப்பாடு மாறும், எல்லாம் மாறிடும். அது உலகத்தின் நடப்புகள் அப்படித்தான். மருந்து மூணு நாள் தான், தொடர்ந்து சாப்பிட்டுருப்போமா நமக்கு உடம்புக்கு ஆபத்து வந்துடும்.
இன்னைக்கு அநேக நோய்கள் சாவத்தட்டு சாப்பிடுற மருந்துகளாக தான் இருக்குது. சோத்திரம். அது உடம்புக்கு பயங்கரமான கெடுதி. ஒவ்வொரு காரியமா அது பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொன்றையும் செயலிழக்க பண்ணி கொண்டு இருக்கும். எல்லாம் மூன்று நாள். அதே போலதான் பாருங்க, விருந்துக்கே அந்த மாதிரினா அந்நியரை உபசரிப்பது எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம். ஆனால் உபசரிக்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் அப்படி உபசரிப்பதனாலே அநேக தேவ தூதர்கள் வந்து இவர் டெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ஒரு சாதாரண வழிப்போக்கனை போல, ஒரு பிச்சைக்காரனை போல வந்திருக்கிறார்கள். அவர்கள் உச உபசரிப்பை கண்டு ஆச்சரியப்பட்டு அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேக பாருங்க ஆண்டவர் கூட வந்திருக்கிறார். ஆசீர்வா ஆண்டவர் கூட பாருங்க மனுஷனா வந்திருக்கிறார். சோ தூதர்கள் மனுஷனா இருக்கிறார்கள். அநேக இடங்களில் மனுஷனா நடந்து கொண்டிருக்கிறார்கள், பல காரியங்களை செய்கிறார்கள். தூதர்களை அவர்கள் உபசரித்தது உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தூதர்களை உபசரித்துட்டா என்ன நடக்கும்? ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைக்கு நாம முகங்கோணாமல் எல்லாரும் உபசரிக்கத்தக்கதான ஒரு காரியத்தை கர்த்தர் இந்த கால்வழி நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க அப்படிப்பட்ட காரியங்களை செய்வீங்களா? எப்ப பார்த்தாலும் என்னத்தான் உபசரிக்கணும், என் குடும்பத்தை என் பிள்ளைகளை உபசரிங்க, மற்ற மக்களை பத்தி கண்டுகளை நான் போற இடத்துல உபசரிப்பு இல்லை என்று சொல்லாதபடிக்கு அந்நியர் உங்களுக்கு வேண்டி நிற்கும் பொழுது, ஒரு உதவிக்காக வந்திருக்கும் பொழுது நீங்கள் உபசரிப்பை செய்யும் போது அது அந்த உபசரிப்பு கர்த்தருக்கு என்று செல்கிறது ஒன்று. ரெண்டாவது, அப்படி செய்ததுனாலே அநேக தூதர்களுக்கு உபசரிப்பை செய்ததுனால அவர்கள் பல மடங்கு ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றிருக்கிறார். இன்னைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளை நீ உபசரித்து ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மறுபடியும் திரும்ப வரும். ஏன்னா அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஏழைகளுக்கு இறங்குகிறவர் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் திரும்ப அந்த கடனை கொடுத்துருவார். பாத்தீங்களா, இன்னைக்கு அநேகர் ஆண்டவருக்கே கடன் கொடுத்துருவோம்ல நான் சொல்லி ஒரு பெருமையை பேசினா என்ன அர்த்தம்னா ஏழைகளுக்கு உதவி செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏழைகளுக்கு உதவி செய்யறதா கர்த்தருக்கு கடன் கொடுக்கணும். ஆண்டவருக்கு யாரும் கடன் கொடுக்க முடியாது. ஆனா கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஏழைகளுக்கு உதவி செய்து நன்மைகளை செய்வாங்க. உபசரிப்புகளை செய்கிறவர்கள் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார்கள், அதை கர்த்தர் திரும்ப கொடுப்பார். அப்படி செஞ்சு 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 தேவ தூதர்களையும் உபசரித்தது உண்டு. இந்த நாட்களிலே நான் இன்னை நாம் அப்படிப்பட்ட காரியத்தில் குறைவிருந்தால் இந்த நாட்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு ஏன் நன்மை வரவில்லை என்று பார்த்தீங்கன்னா, நீ மற்றவங்களுக்கு நன்மை செய்யாம இருக்கிறீங்க, உதவி செய்யாம இருக்கிற காரியங்கள் இருக்கலாம். ஒருவேளை கடினத்தை நிமித்தம் நன்மை செஞ்சு செஞ்சு என்னத்தை கண்டோம், எல்லாரும் நமக்கு விரோதமாக தானே எழும்புறாங்கன்னு சொல்லி நினைக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் நீங்க நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் செய்யுங்க, உதவி செய்யுங்க, உபசரியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் சொல்லி நிறைய செய்கிற நிறைய பேரை பைபிள்ல படிச்சிருக்கிறோம். ஆவா ஆபிரகாம் கெஸ்ட் வந்த பொழுது ஒரு நல்ல கெஸ்ட் வந்து அவங்க என்ன சொல்ல தெரியுமா? கொஞ்சம் உட்காருங்க, நான் உங்களுக்கு ஓ உங்களுக்கு சா ஆகாரத்தை ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லி கொஞ்சம் மாவு கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்லி நிறைய செய்தாங்க. அதுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் என்று சொல்லி அநேகரை உபசரிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதை கர்த்தர் விரும்புகிறார். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். இது கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதத்தை பெற ஒரு வழியா இருக்கிறது. உங்களையும் ஒரு நாள் ஒருவன் உபசரிப்பான். உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் ஆட்களை அனுப்புவார். அனுப்பி அந்த காலவெளியிலே அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்க. தூதர்களை உபசரித்தது உண்டு. அப்படி உபசரித்தவர்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளார். இந்த காலையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மற்றவர்கள் உதவி செய்யுங்கள், உபசரியுங்கள், ஆசீர்வதிக்க ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவருடைய வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அப்படியே உபசரித்த அநேகர் தேவதூதர்களை உபசரித்து உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே அப்பா, உம்முடைய வசனத்தை ஒரு நாள் மாறாதது. நாங்கள் அந்த வசன இந்த வசனத்தின்படி நடக்க குறைப்பட்டிருந்தால், அந்நியருக்கு உதவி செய்யாமல் இருந்தால், இன்னைக்கு நீர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி. நாங்கள் மற்ற உதவி செய்ய விரும்புகிறோம், உம்முடைய வார்த்தையின்படி நடக்க விரும்புகிறோம். அதனாலே நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். ஆண்டவரே, ஏழைகளுக்கு இறங்கும் கர்த்தர் கடன் கொடுக்கிறான். ஆண்டவரே, ஏழைகளுக்கு இறங்கி உபசரணையா நாங்கள் செய்ய உதவி செய்யும், ஆசீர்வதியும். வசனத்தை நடக்க உதவி செய்யுங்க. கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இந்த காலை வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற பார்க்க ஒவ்வொரு எங்கத்தில் ஆசீர்வதிக்கிறார். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்நியரை உபசரிக்க மறவாதீர்கள். அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களை தேடி வரும். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.